Friends, welcome to Banumathy Guru kitchen and beauty. நாம் இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் நேற்று வந்து செஞ்சது வந்து வெஜிடபிள் சூப்பு, சைனீஸ் வெஜிடபிள் சூப். இன்றைக்கி பூசணிக்காய் வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 1/2 கப்பு பூசணிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெண்ணெய் வந்து இது குக்கரை ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு ஒரு 1 1/2 ஸ்பூன் வெண்ணெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன், சூடாகிட்டுருக்கு. வெண்ணெய் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை வந்து அப்படியே முழுசாக போட்டுக்கலாம் இதில். ஒரு பச்சை மிளகாயை முழுசாக போடணும், ஏன்னா அது வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துட போகிறோம். முழுசாக போட்டால் போதும். இப்போ வந்து 1 1/2 கப் பூசணிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1 1/2 கப்பு பூசணிக்காய். இதில் என்ன ஒரு விஷயம்னா, வீட்டில் குடமிளகாய் இருந்தால் குடமிளகாயை சேர்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் பூசணிக்காய் மட்டும்தான் வச்சு செய்கிறேன். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம் ஒரு நிமிஷம். ஏன்னா இது வந்து அந்த வெண்ணெயில் நல்லா வதங்கணும், அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வெண்ணெயில் வதங்கும் போது நல்ல ஒரு அந்த சூப்புக்கே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நேற்று வந்து நம்ம சைனீஸ் வெஜிடபிள் சூப் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி அதை செஞ்சோம். இது வந்து வெண்ணெய் வச்சு செய்ய போகிறோம். ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். இது வந்து நல்லா அந்த வெண்ணெயில் வதங்குற வாசனை வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது வாசனை. நம்ம வந்து வீட்டில் சூப் வந்து எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் ஒன் பை ஒன்னாக முடியும் போது ஒன்று ஒன்றா செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. நம்ம ஒரு மாதிரி வீக்காக ஃபீல் பண்ணால் கூட நம்ம ஓரளவுக்கு நம்ம இம்யூனிட்டி பவர் நல்லா கிடைக்கும். நான் நேற்று சொன்ன உங்களுக்கு சில சூப்புகள்லாம் கீரையில் கூட சூப் செய்யலாம். கீரையும் சூப்பும் அவ்வளோ நல்லது. இப்போ வந்து பாருங்கள், இதில் செய்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட்டு எது எதெல்லாம் செய்யலான்னு ஒன் பை ஒன்னாக காட்ட போகிறேன். இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு 1/2 லிட்டர் தண்ணி கூட விட்டுக்கலாம் இதில்.
1/2 லிட்டர் தண்ணி விட்டு நம்ம பேனை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் ஒரு விசில் வந்து இப்போ ஸ்டீம் அடங்கியாச்சு. இது இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே இந்த பச்சை மிளகாவை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்சியில் அப்படியே அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இந்த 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 மிளகாவை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்து போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே மிக்சியில் நல்லா கொஞ்சம் ரொம்ப இதாக ஹாட்டாக இருக்குது. இப்போது லைட்டாக கொஞ்சம் சூடு ஆறின உடனே இந்த மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம இந்த போலில் வந்து வடிகட்டிக்கலாம். இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் நம்ம கொஞ்சம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸிங் பார்க்கலாம். பாருங்கள், இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது அந்த பூசணிக்காவோட வேக வச்சு தண்ணியை சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்து வடிகட்டிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். வேக வச்ச தண்ணியே தான் சேர்த்தாச்சு. இப்போது நல்லா வடிச்சு விடலாம். ஏன்னா இதில் வந்து பச்சை மிளகாவோட காரம் இறங்கியிருக்கும். ரொம்ப காரம் இருக்கக்கூடாது சூப்பு. அதனால அந்த பச்சை மிளகாய் எடுத்துட்டு தான் நம்ம இதை அரைச்சிருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் இந்த பூசணிக்காவை நல்லா அந்த வடிகட்டினதுக்கப்புறமா நம்ம இப்போது அதை வந்து ஸ்டவ் மேலே திரும்ப வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் சுகர், அதில் 1/2 ஸ்பூன் சுகரும் இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பார்த்து கூட இதில் சேர்த்துக்கலாம், அதிகமாக ஆகிடக்கூடாது. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இப்போ இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா சூடு பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா ஃபுல்லாக கொதிச்சாச்சு, போதும். இந்த அளவுக்கு ஹீட் ஆனால் போதும். இப்போது முக்கியமான ஒரு ஹெர்பல் லீஃப் வந்து இதில் நம்ம போட்டு தான் குடிக்கணும். இதுக்கு நம்ம கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி இது பவுலில் போட்டுட்டு, ஏன்னா இதோட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா முக்கியமான ஒரு லீஃப் இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம துளசி இலையை வந்து இதில் சேர்க்க போகிறோம். துளசி இலையை வந்து இதில் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கோல்டு காஃபி இருந்தாலும் அதுக்கும் ரொம்ப நல்லது. பார்த்திங்களா? இதை வந்து சேர்த்துட்டு இப்போ இன்னொரு ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இதில் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ப்ரெட் க்ரம்ஸை வந்து நல்லா நெய்யில் பொரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நாம் இதில் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கொடுப்பாங்க. பாருங்கள், இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ப்ரெட் க்ரம்ஸ் சூப்பராக இருக்கும். அந்த கரும் கரும் கரும்ன்ற அந்த ஒரு இது வந்து சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். பூசணிக்காய், அது சிவப்பு பூசணிக்காய் சூப்பு, pumpkin soup, சூப்பரான சுவையான pumpkin soup ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை காலத்துக்கு வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். pumpkin soup அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வெஜிடபிள் சூப் எப்படி நல்லதோ அதை விட அந்த அளவுக்கு வந்து இந்த பூசணிக்காயில் நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு வந்து பூசணிக்காய் வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சுகர் கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கோம், காரமே இருக்காது. ஏன்னா நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் கூட நம்ம இதில் சேர்க்கலை. ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.